பாஜகவினுடைய ஒரு முக்கியமான திருப்பம் என்ன என்று கேட்டால் அதற்கு பேசு தமிழா பேசினுடைய நற்பணிகள் அதிகம். அதிமுக ஓட்டுகளை விட பாஜகவிற்கு இத்தனை பம்ப் வந்ததனுடைய காரணம், அதாவது அந்த vote percentage அதிகமானதற்கு காரணம் மூன்று முக்கிய வேட்பாளர்கள்.
ம்.
அந்த வேட்பாளர்கள் வேறு கட்சியிலிருந்து வந்தவர்கள், பாஜகவில் இருந்தவர்கள் அல்ல. லோக்சபாவில் வெற்றி அடைந்து மீதி 20களை எடப்பாடி பழனிசாமியும் annamalai யும் பகிர்ந்து கொண்டால் அப்பொழுது திமுகவினர் பாஜகவில் சேருவார்களா அதிமுக சேருவார்களா என்ற ஒரு குழப்பம் நீடிக்கும்.
ம். Sasikala, ttv dhinakaran, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இவங்க 3 பேரையும் சேர்த்துக்கிட்டு சமரசம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க எடப்பாடியை.
நடக்காது. ஏன் நடக்காதுன்னு கேட்டு சொல்றேன்.
அதை
காலையில நீங்க வந்து டூத் பேஸ்ட் அடிக்கிறீங்களே, இது பாருங்க இந்த டூத் பேஸ்ட், இதுல வந்து எடுத்து எடுத்து டூத் பேஸ்ட் உள்ள போடுவீங்களா? திருப்பியும் முடியாது.
போட முடியாது.
அந்த மாதிரி திருப்பி ஒட்டாது. இரட்டை இலை சின்னம் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு 10% கூட வந்திருக்காது.
அப்போ 2026ல பாஜக ஆட்சி அமைக்குமா தமிழ்நாட்டுல?
2026 கூட்டணி ஆட்சி இருந்ததுனால்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லியிலிருந்து திரு ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்தே, நமஸ்கார், நமஸ்கார்.
சார், தமிழ்நாட்டுல எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. நீங்க எலெக்ஷன்ஸ் முன்னாடியே நிறைய கணிச்சிருந்தீங்க எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குவாங்க அப்படின்னு. எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க யார்கிட்டயாவது விசாரிச்சீங்களா? நீங்க கணிச்சபடிதான் வந்து மக்கள் ஓட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
தமிழகத்தில் ஒரு புதியதான ஒரு திருப்பம் வந்திருப்பதாகத்தான் நான் பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன்.
Okay sir.
Chithrakumar மூலமாக தாங்கள் ஒரு புதியதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இம்முறை 2024 லோக்சபாவில் காங்கிரஸ் வாக்காளர்கள் பலர் பற்பல தொகுதிகளில் ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக ஓட்டு வந்து பாஜகவிற்கு போகிறது.
ம். ம். ம்.
தேசிய தன்மையா அல்லது நரேந்திர modi பேசியதா அல்லது பற்பல காங்கிரஸ் தலைவர்கள் காங்கிரஸை விட்டு வேற கட்சியை சேர்ந்து பாஜகவில் சேர்ந்தனுடைய தாக்கமா புரியவில்லை.
ஓ.
ஓட்டு கிராஸ் ஓட்டிங் நிறைய நடந்திருக்குதுங்க. அதனால்தான் vote percentage குறைந்திருக்கிறதுக்கு காரணமாக கூட இருக்கலாம்.
ம்.
அதனால காரணமாகத்தான் அந்த பின்னணியில் தான் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தன்னுடைய அதிமுக தலைவர்களிடம் பேசும்பொழுது கடிந்து கொண்டார்.
ம்.
அதிமுக வாக்குகள் கூட பாஜகவிற்கு சென்று இருக்கின்றன. இல்ல அப்படின்னா பாஜகவிற்கு 23% வரத்துக்கு எப்படிங்க முடியும்?
ம். ஆமா, அப்ப admk ஓட்ஸ் தான் டிரான்ஸ்பர் ஆகணுங்கிறீங்களா?
அந்த ஏன் டிஎம்கே ஓட்டு கூட டிரான்ஸ்பர் ஆயிருக்கலாம்.
ஆனா அதிகமா எங்க இருந்து?
அதிகபட்சமாக ஏடிஎம்கே.
ஓகே.
காரணம் என்ன என்று கேட்டால், பாஜகவினுடைய ஒரு முக்கியமான திருப்பம் என்ன என்று கேட்டால், அதற்கு பேசு தமிழா பேசினுடைய நற்பணிகள் அதிகம்.
அதான் கேட்டேன். ம்.
தமிழகத்தில் ஒரு ஊக்குதலையும் உணர்ச்சியையும் தூண்டிவிட்டது, உணர்ச்சி பட வைத்தது இந்த யூடியூப் சேனல் பேசு தமிழா பேசு. எனக்கு வரக்கூடிய பற்பல செய்திகளிலிருந்து, பற்பல தொடர்பு கொள்வதிலிருந்து ஒரு புரிதல் வந்தது என்ன என்று கேட்டால், rajavel nagarajan தலைமையில் இருந்த இந்த team has worked very well. அதனுடைய தாக்கம் கூட என்னுடைய கருத்தில் ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன் சித்திரகுமார், அதிமுக ஓட்டுகளை விட பாஜகவிற்கு இத்தனை பம்ப் வந்ததனுடைய காரணம், அதாவது அந்த vote percentage அதிகமானதற்கு காரணம் 3 முக்கிய வேட்பாளர்கள்.
Thank you. ம்.
அந்த வேட்பாளர்கள் வேறு கட்சியிலிருந்து வந்தவர்கள், பாஜகவில் இருந்தவர்கள் அல்ல. ஏசி சண்முகம் சென்ற முறை இரட்டையிலையில் போட்டியிட்டார்.
ஓகே.
பாவேந்தர் சென்ற முறை உதயசூரியனில் போட்டியிட்டார்.
ம்.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் முதல் முறையாக தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். சோ ஆக மொத்தம் இந்த தாமரை சின்னம் இந்த 3 பாராளுமன்ற தொகுதிகளில் இருந்தும் அதிகமாக வந்திருக்கிறது.
ஓகே. அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இப்போ சட்டமன்ற தேர்தலையும் தாமரை சின்னத்துல தானே சார் போட்டியிட்டு இருப்பாரு.
உதாரண
பாராளுமன்றத்துல முதல்ல சொல்றீங்களான்னு கேக்குறேன்.
பட் அதனுடைய இன்க்ரீஸ் இருக்கு பாருங்க. அவர் ஒரு தொகுதி தான் போட்டார், 6 பாராளுமன்ற தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது.
ஓகே. 6 சட்டமன்ற தொகுதி. புரிஞ்சு புரிஞ்சுது.
சோ அந்த 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் அவருக்கு வந்தது காரணம் அவருடைய தலைமை.
ஓகே.
சோ இந்த 3 தவிர தமிழிசை சவுந்தரராஜன் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ இதை வைத்து பார்த்தால் இந்த 4-5 தொகுதிகள், annamalai யினுடைய நடைபயணம், annamalai யினுடைய கோயம்புத்தூருடைய விறுவிறுப்பான போட்டி, இதை அனைத்தும் வைத்து பார்த்தால் தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றி விகிதம் பற்பல கட்சிகளிலிருந்து வந்திருக்கிறது.
ம்.
அதற்கும் தலையாக மேலாக
ம்.
நரேந்திர modi என்ற பெயருக்கு 2 முதல் 3% தமிழகத்தில் புது வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அது பாஜகவினர் அல்ல, அதிமுகவினர் அல்ல, திமுகவினர் அல்ல, இளம் தலைமுறைகள் 2003 2004 பிறந்தவர்கள்.
Okay.
அம்மையார் Jayalalithaa காலம் first time voters also.
First time voters. First time வோட்டர்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். Second time voters also. Okay, okay.
First time voters are all called digital children. They are all children of Jayalalitha and Narendra Modi due to digitalization.
ம்.
So அந்த விதத்தில் பார்த்தால் பாஜகவிற்கு வந்திருக்கக்கூடிய வங்கி விகிதம் இதுதாங்க, வாக்கு விகிதம் இதுதாங்க சித்திரகுமார்.
Okay sir. இப்போ 2024க்கு அப்புறமா 2026ல நெக்ஸ்ட் வந்து எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. பாஜகவினுடைய பிளான் என்னவா இருக்கு? 2026க்கு தமிழ்நாட்டுல என்ன பிளானோட இருக்காங்க அவங்க?
தமிழ்நாடு பிளான் வந்து என் மண் என் பயணம் 2, 3 இருக்கும்.
ஓ!
ஆகஸ்ட் மாதம்
என்மண் என் மக்கள் மறுபடியும் வரும்.
ஆமா, அது புது புது ரூட்ல போவாரு.
ம்.
அதை தவிர என் மண் என் மக்களுடைய அந்த ஒரு அழுத்தம், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் பற்பல பிரபல கோவில்களுக்கு ஒரு வலம் வர இருக்கிறார். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாளில் 10 கோவில் செல்ல இருக்கிறார்.
ம்.
ஒரு மாவட்டம் தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டுல. எந்த மாதம் வரார் சார்? எந்த மாசம் வராரு சார்?
ஆகஸ்ட் மாதம் 2024 வருடத்தில் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய திட்டம் இதுதான்.
ம்.
தஞ்சாவூரை அடிப்படையாக வைத்துக் கொண்டு போனார்களே ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் அங்கங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்று பார்த்தால் பிரபலமாக இருக்க அந்த திட்டங்களை எல்லாம் annamalai யும் BS சந்தோஷும் வர இருக்கிறார்கள் என்ற ரகசியத்தை நான் pesu tamizha pesu மூலமாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ம். Okay sir.
இதுதான் அவர்களுடைய மாபெரும் திட்டம். மூன்றாவதாக போதைப் பொருள், மணல்வாரி.
ம்.
இன்று கூட 5 கலெக்டர் அப்பீர் ஆயிருக்காங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சென்னையில, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே.
அதனுடைய அழுத்தம் இருக்கும். அதில் துரைமுருகன் ஐயா அவர்கள் கண்டிப்பாக மீண்டும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டிற்கு கூப்பிட்டால் அவர் கைதாவாரா கைதாக மாட்டாரா? அவரே சொல்லிக் கொண்டிருக்கிறார் நான் கைதானாலும் ஆவேன் என்று. ஆனால் அவருக்கு குடும்பத்திற்கோ அவருக்கோ ஒரு ஏழரை நாட்டு சனி பிடித்ததாலோ என்னவோ தெரியவில்லை, அவருடைய மகனும் தோல்விக்கு காரணமாக இருக்கிறார். ஏசி சண்முகம் வெற்றி பெற்றார். ஆக மொத்தம் இந்த ஒரு குழப்பம் இருக்கிறதே, அது 2026 பாதிக்கும்.
ஓகே. ம்.
சில முக்கிய தலைவர்கள், அதிமுக தலைவர்கள், திமுக அமோக வெற்றி பெற்றால் அதிமுகவிலிருந்து திமுக பக்கம் செல்லுவார்கள்.
ம்.
ஒருவேளை திமுக மிகவும் 20 லோக்சபாவில் வெற்றி அடைந்து மீதி 20களை எடப்பாடி பழனிசாமியும் annamalai யும் பகிர்ந்து கொண்டால் அப்பொழுது திமுகவினர் பாஜகவில் சேருவார்களா அதிமுக சேருவார்களா என்ற ஒரு குழப்பம் நீடிக்கும்.
ம்.
இதையெல்லாம் வைத்து பார்த்தால் 2025 கச்சத்தீவை மீட்டெடுப்போம் என்ற போராட்டத்தை பாஜக ஆரம்பிக்குமே ஆனால் அது திமுகவை ஒரு சூழ்ச்சியில் மாழ்த்தும்.
ஓகே.
இந்த மூன்றையும் வைத்துக் கொண்டு பார்த்தால் 2026 என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வேறு சேரும்.
ம்.
அப்போ
ஆமா.
இதெல்லாம் வைத்து பார்த்தால் திமுகவிற்கு சோதனை காலம்தான் என்று கருத்து கணிப்பாளர்கள் பலர் வர்ணனை சொல்லுகிறார்கள். இதெல்லாம் யூகம்,
அப்போ யூகங்கள் தான். அப்போ சோதனை காலம் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்குங்கிறீங்களா? ஆட்சிக்கு வர வாய்ப்பே இருக்காதுங்கிறீங்களா?
வாய்ப்பே இருக்காது, வாய்ப்பே இருக்காது.
வாய்ப்பே இருக்காது.
எதுக்கு அது 24 ட்ரெய்லர் மாதிரி வந்துருமேங்க சித்திரகுமார்.
மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை. அப்ப இப்ப வரப்போற ஜூன்லயே நமக்கு தெரிஞ்சிரும்.
மோளம் கொட்டுறாங்க, டொங் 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 மோளம் வாச்சிடுவாங்க, அப்படியே வாச்சிடுவாங்க ஜோரா.
ஓகே சார், நம்ம பார்க்கலாம். admk உடைய பிளே என்னவா இருக்கும் 2026ல? அவங்களோட ரோல் என்னவா இருக்கும்? ஏன்னா நீங்க சொல்றீங்க அவங்க வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறாங்க, சோ மக்கள் வந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய அதிமுக விரும்புறது இல்லை அப்படின்னு பலரும் சொல்றாங்க. அப்போ இப்போ 2024 தேர்தல்ல அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கிறது நமக்கு ஜூன் மாசம் தெரியும். சோ அதனுடைய ஒரு அவுட்கமா 2026ல admk உடைய பிளே என்னவா இருக்கும்?
அது 2026க்கு அதிமுக என்பது புத்துயிர் பெற்று, எப்படி அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சர் மீண்டும் மீண்டும் சொன்னாரோ, 2019 5 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டு வருகிறாரோ, அதை எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து கேட்டால் TTV தினகரனும் அம்மையார்
ஒன்றுபட்ட அதிமுக, sasikala, ttv dhinakaran, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இவங்க 3 பேரையும் சேர்த்துக்கிட்டு சமரசம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க எடப்பாடியை.
நடக்காது. ஏன் நடக்காதுன்னு கேட்டு பதில் சொல்றேன்.
அது எடப்பாடி பிடிவாதமாக இருக்கிறார்.
இல்ல இல்ல இல்ல, அது கிடையாது. Simple simple answer simple. காலையில நீங்க வந்து டூத் பேஸ்ட் அடிக்கிறீங்களே, இது பாருங்க இந்த டூத் பேஸ்ட், இதுல வந்து எடுத்து எடுத்து டூத் பேஸ்ட் உள்ள போடுறீங்களா?
ஆமா சார்,
திருப்பியும்
போட முடியாது,
முடியாது. அந்த மாதிரி திருப்பி ஒட்டாது, அது ஒட்டவே ஒட்டாது.
திருப்பி ஒட்டாது. ஓகே, அப்ப திரும்ப ஒட்டவும் முடியாது. ஒட்டினாதான் அவங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒட்டாம இருக்கிறனால அந்த கட்சி வீழ்ச்சியை தான் சந்திக்குங்கிறீங்க.
மதிமுக மாதிரி ஆயிடும்.
மதிமுக மாதிரி அதிமுக ஆயிடும். ஓகே. ஆனா இன்னைக்கும் வந்து பிரதான எதிர்கட்சியா இருக்காங்களா சார்? இந்த தடவை வந்து இந்த எலெக்ஷன்லயும் அவங்க எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்காம தீவிரமா பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒரு பிரதமர் வேட்பாளர் இல்ல அப்படின்னாலும் நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க பாராளுமன்றத்துல மக்களுடைய குரலாக ஒழிப்போம் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அவங்களும் ஒரு நிறைய தமிழ்நாடு முழுக்க ரூட்ஸ் லெவல்ல நல்லா டெவலப் ஆயிருக்கக்கூடிய ஒரு கட்சி. சோ அந்த கட்சி சடனா டக்குன்னு
அதிமுக என்பது 2-2.5 கோடி பொது ஊழியர்களை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாபெரும் இயக்கம். அம்மையார் ஜெயலலிதாவாலும் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் வரையறுக்கப்பட்டது. ஆனால் 2019க்கு பிறகு அது வீழ்ச்சியை காண்பது. இனி புத்துயிர் பெற வேண்டும் என்றால் 3 பேரும் சேர்ந்தால் கூட அது மிளிர்வு வராது. ஒன்னு உங்களுக்கு கேட்கிறேன் நான், மதிமுகவோட திமுக இணைந்துடுச்சுன்னு வச்சுங்க, பேச்சு சொல்றேன், திமுகவுடன் நம்ம துரை வைகோ இணையறாரு, ஜிக்கு இணைந்துடுறாரு அப்படியே.
ஓகே.
அதுல யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? ஸ்டாலினுக்கு லாபம்,
திமுகவுக்கு தான். ஆமா, திமுகவுக்கு தான் லாபம்.
இவருக்கு நஷ்டம், துரை வைகோ. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஒற்றுமை பெற்று இணைந்தாலும் கூட மூவருடைய ஒரு ஈகோ ப்ராப்ளம்,
ஆமா, நஷ்டம் தான்.
வரும்.
தலை விரித்தாடும். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதிக்கம் இந்த வாட்டி ஒரு 10 சீட் வின் பண்ணார்னா கூட எழுதி வச்சுங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தூர திருஷ்டி பார்வை என்பது அவருக்கே ஒரு அலாதியானது. சில விஷயங்களில் தவறு செய்தால் சில விஷயங்கள் நல்லதும் செய்திருக்கிறார்.
ஓகே.
அந்த வழியில் பார்த்தால் அதிமுகவுடைய தேர்தல் சின்னத்தினால் தான் இந்த வாட்டி இரட்டை இலையினால் தான் இந்த வாக்கு விகிதம் அதிகரித்து இருக்க கூடும் என்று வர்ணனையாளர்களும் கருத்து தெரிவிக்கிறார்கள். அந்த இரட்டை இலை சின்னம் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு 10% கூட வந்திருக்காது.
ம்.
ஆணை சின்னத்தில் போட்டவும் பலாப்பழத்தில் போட்டா கூட அவங்க வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடியவர்கள். அந்த விகிதத்தை வைத்து பார்த்தால், இரட்டை இலைக்கு கிடைத்த வெற்றியை பார்த்தால், இரண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் ஆன்சர் கிடைக்காது.
Okay sir. பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா சார் இருக்கும் 2026க்கு? அவங்க இப்பவே ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க, நிறைய கட்சிகள் அதுல இருக்கிறாங்க. இன்னும் சில கட்சிகள் ஆடப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? 2024க்கு பாஜக தமிழ்நாட்டுல என்ன வியூகம் வச்சிருக்காங்க?
ஆழப்பாக வாய்ப்புகள் இருக்கின்றன. காரணம், மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி மத்திய அரசாங்கத்தில் ஆட்சியை கைப்பற்றினேயானால்
ம்.
அதற்கான ஒரு அறிகுறிகள் பிரகாசமாக இருக்கிறது என்ற பின்னணியில் பார்த்தால், நாம் இருவரும் பேசிக்கொள்வது ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடம். சூழ்நிலைகள் மாறும், கட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். எது இருப்பினும் திமுகவை ஒரு துவம்சம் பண்ணி விட்டுருவாரு நரேந்திர மோடி 2024-25 மூன்றாவது முறையாக பிரதமரானார்.
ம்.
காரணம், அவ்வளவு ஏளனமாக அல்லது கிண்டலாக மாண்புமிகு முதலமைச்சர் பேசியது, மாண்புமிகு முதலமைச்சருடைய தவ புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசியது எல்லாம் பாஜக மறக்காது.
ம். அப்படி என்ன பேசிட்டாங்க சார் அவருக்கு? இப்போ கேலோ இந்தியா வந்து இங்க நடக்க போகுது அப்படின்னா பிரதமரை போய் இன்வைட் பண்ணி நீங்க வாங்க, நீங்க வந்து தொடங்கி வைங்க அப்படின்னு கூப்பிடுறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்போ மற்ற ரீதியா கருத்து ரீதியா விமர்சிக்கிறது தானே, நீங்க சொல்றபடி அப்படி என்ன பேசிட்டாங்க?
செங்கலை காமிச்சாங்களே. இப்போ 2024 பொது தேர்தலுக்கு அகிலேஷ் யாதவை உத்தரப்பிரதேசத்தில் ஆதரித்து மு க ஸ்டாலின் பேச வந்தார் என்றால் சனாதனம் மீண்டும் தலை தூக்கி ஆடும், கருப்பு கொடி காட்டுவார்கள். பாதுகாப்பிற்கு ஒரு அச்சம் வந்தாலும் தமிழக போலீசார் அதிகமாக பாதுகாப்பு கொடுத்தாலும் வட இந்தியாவில் திமுக என்பது ஒரு ஆன்டி சனாதனம் என்று மத்திய பிரதேச தேர்தல் காங்கிரஸை வீழ்ச்சி அடை வைத்ததை காங்கிரஸ்காரர்கள் மல்லிகார்ஜுன் கார்கே உட்பட சொல்லுகிறார்கள், திமுக தயவு செய்து வட இந்தியாவில் வராதீர்கள் என்று.
ம். ம்.
அவங்க வந்தாங்கன்னா இங்க அம்பேல் இந்து இது அதை modi பிடிச்சிடுவாரு, பாஜக பிடிச்சிடுவாங்க. தமிழ்நாட்டில் எப்படி ஒரு பேச்சு சுதந்திரம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, வட இந்தியாவில் அதே பேச்சு சுதந்திரம் இருக்கும். அதே மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பித்தால் எந்த மொழியில் பதில் சொல்வார் மு க ஸ்டாலின்?
ம்.
ஹிந்தியிலா, ஆங்கிலத்திலா, தமிழிலா?
ம்.
சோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் முன்கூட்டி யோசித்து வைத்துதான் திமுக தன்னுடைய பிரச்சார யுக்தியை களம் இறங்குவார்கள் வட இந்தியாவில். அந்த பின்னணியில் பார்த்தால் திமுகவிற்கு மீது நரேந்திர modi இருக்கக்கூடிய கோபம் என்பது போதைப் பொருள் மூலமாகவும் மணல் வாரி கொள்ளை மூலமாகவும் மேலும் முதலாவதாக கச்சத்தீவிற்கு தகப்பனார் எப்படி தாரை வார்த்து கொடுத்தார் என்பதை மீண்டும் விளக்குவார்கள்.
ஓகே.
ராமநாதபுரம் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 25-30 லட்சம் வாக்காளர்கள், மீன வாக்காளர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை ஆரம்பித்து விடுவார்கள். அங்குதான் என் மண் என் மக்கள் யாத்திரை அதிகமாக கான்சென்ட்ரேட் செய்வார்கள் என்று எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். அதில் ஓ பன்னீர்செல்வம் அதிகமாக ஈடுபடுவார்.
ம். ஓகே. அப்போ 2026ல பாஜக ஆட்சி அமைக்குமா தமிழ்நாட்டுல?
2026 கூட்டணி ஆட்சி இருந்ததுனால்
கூட்டணி ஆட்சி. ஓகே.
பாஜக தலைமையில் பாமக மற்றும் ஓபிஎஸ் அணிகள், ttv dhinakaran, அதுக்குள்ள ttv dhinakaran அணி ஓபிஎஸ் அணி இணைஞ்சிருங்க.
ம். அவங்க 2 பேரும் ஒரே அணி ஆயிடுவாங்கங்கிறீங்க.
ஆமா, அது அம்மையார் ஜெயலலிதா சேர்த்து கொடுத்தாங்க.
இப்போ அதான் சார், இப்போ வந்து 2024 தேர்தல் இந்த சமயத்திலேயே பாஜக கூட்டணி பாமக இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஸோ அப்போ அந்த
அதனால நிறைய பேர் முன் வச்ச கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நீங்க 2 பேரும் கூட்டணியில இருக்கீங்க, பிரதமர் வேட்பாளரா நரேந்திர modi அவர்கள் தான் அப்படின்னு பாமகவும் சொல்லிட்டாங்க. 2026ன்னு வரும் பொழுது தமிழ்நாட்டு அளவுல பார்க்கும் பொழுது பாஜகவோட பாமக தானே பெரிய கட்சி. அப்போ பாஜக தலைவரா இருக்கக்கூடிய annamalai அவர்கள் 26 தேர்தல் வரைக்கும் இருக்கும் பட்சத்துல அவர் தான் வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா அவரை வந்து பாமக ஏத்துப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு வருதுல்ல.
காரணம் என்ன என்று கேட்டால், பாஜக கூறி வரக்கூடிய ஒரு கருத்தைத்தான், தமிழகத்தில் இரண்டு கழகங்களையும் ஒழிக்க வேண்டும் என்ற கூற்றைத்தான் அன்புமணி ராமதாசும் பேசுகிறார்.
ம். சரி. இல்ல சார், அதுக்காக அவங்க நாட்டுல வந்து பாஜகவோட பெரிய கட்சி சார் பாமக. அவங்க எப்படி இவங்களை அக்செப்ட் பண்ணிப்பாங்க?
அது இப்ப vote percentage பாத்தீங்கன்னா bjp ஓவர்டேக் பண்ணிடும் பாமக.
அது பாராளுமன்ற தேர்தல் வேற மாதிரி இருக்கும், சட்டமன்ற தேர்தல் வேற மாதிரி இருக்கு சார் ஓட்டிங் பேட்டர்ன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
பாராளுமன்ற தேர்தலை வச்சு நம்ம பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கக்கூடிய வாக்கை வச்சு தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு இத்தனை சதவீத ஓட்டு சாலிடா இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது இல்ல.
கரெக்ட்.
அதை பாமகவும் யோசிப்பாங்கல்ல, நாங்க இத்தனை வருஷமா இருக்கிறோம், எங்களுக்கு இத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, சோ அப்ப எங்க கட்சியில இருக்கவங்களுடைய இருக்கிறவங்கள இந்த கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளரா முன்மொழிகிறோம், நீங்க ஆதரிங்க அப்படின்னு பாஜகவை பாமக கேட்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
மித்ரகுமார் சொல்லுவதில் அர்த்தம் இருக்கிறது, அழுத்தம் இருக்கிறது, ஆழம் இருக்கிறது, யாரும் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் 2031 தான் பாமக முன்னிறுத்துகிறார்களே தவிர 2026 அல்ல. காரணம், இன்னும் ஒரு 20 வருடம் 15 வருடத்திற்கு அன்புமணி ராமதாஸ் அந்த ஒய்ஃப் தான் ஏற்கனவே எம்பி ஆயிட போறாங்க.
அதனுடைய ஒரு அழுத்தம் என்பது பாராளுமன்றத்தில் கிடைக்கக்கூடும். ஹஸ்பண்ட் வந்து லோக்சபா, ஒய்ஃப் வந்து ராஜ்யசபா அப்படின்னு அது மாதிரி இருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய தாக்கம் தான் இருக்கும் அதில். அந்த விஷயத்தில் பார்த்தால் பாமகவிற்கு ஒரு நெருக்கல் இடைஞ்சல் வரும். அப்பொழுது பாஜக தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
சரி, அப்போ இந்த கூட்டணி ஆட்சி 2026லன்னு வச்சுக்கலாம்.
ஒன்னே ஒரு சித்திரவேல், நம்ம ரெண்டு பேரும் ஆருடம் பார்க்கல, ஜாதகம் பார்க்கல, இருக்கக்கூடிய ஹேஷ்யங்களைத்தான் சுத்தி சுத்தி வளைத்து பார்க்கிறோம்.
சார்.
இது நடந்தா அது நடக்கக்கூடும்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா.
இந்த
ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்ஸை வச்சு பெர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் நீங்க சொல்றீங்க.
Pesu Tamizha Pesu இந்த உரையாடல் மூலமாக ஒரு புரிதலை உண்டாக்கினால் பாஜகவுடைய அழுத்தம் தமிழக அரசியலில் எப்படி வந்தது என்பதை உணர்ந்து கொண்டால், பேசு தமிழா பேசுனுடைய பார்ட்டிசிபேஷன் இருந்ததுனால இது ஒரு மிளிர்கிறது, இதுக்கு ஒரு கிளிட்டரிங் ஆஸ்பெக்ட் கிடைச்சதுன்னு தான் என்னுடைய கருத்து சித்திரவேல்.
Thank you so much sir. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் கருத்துக்களையும் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.